Karur Sri Theertha Mariamman ஆலயத்தில் வைகாசி மாத திருவிழாவை முன்னிட்டு கணபதி ஹோமம் நடைபெற்றது. karur சின்னாண்டாங்கோவில் ரோடு எம்ஜிஆர் நகர் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ சப்த கன்னிமார், ஸ்ரீ மாவடி ராமசாமி, ஸ்ரீ theertha maariyamman ஆலய வைகாசி மாத 13ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியாக ஆலய வாசலில் பிரத்யேகமாக கலசங்கள் அமைக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார் யாகசாலையில் பிரத்யேக யாக வேள்வி நடத்தினார். அதைத் தொடர்ந்து கணபதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு விசேஷ மூர்த்தி ஹோமங்கள் நடைபெற்று அனைத்து பரிவார தெய்வங்களுக்கும் மூல தீர்த்த மாரியம்மனுக்கும் யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. karur சின்னாண்டங்கோவில் ரோடு எம்ஜிஆர் நகர் பகுதியில் கூடிக்கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ theertha maariyamman ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி மாத 13ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு முதல் நாள் நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
பூர்வே பிரம்ம சிவனே வரட்டும்.
கல்யாணமூர்த்தி பரசுகமலஹ நீயே துணை தென்மதுரை.
கிரிவரவிந்தியசிரோஷினி வாசினி விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேசிதி கண்டகுடம்பினி
சர்வம் ஜயதி.
மகாதேவ ஆராதனம் தர்ஷயாமி. சர்வரக்ஷாம் தாரயாமி. கலசதேவதா
பராசக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
பராசக்தி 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 பராசக்தி. ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சர்வஜ்ஞாப்தே சர்வசர்வத்தே சர்வதேவேன ஆப்னோ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
தீபாராதனம் அர்ச்சனா ஆரம்பேத். ஓம் மாமாயை நமः.
யாருமே உள்ள வராதீங்க. இதுல நீங்க போடுற அளவு கரெக்டு. அப்படியே வச்சுக்காங்க. ரெண்டு ரவுண்ட் அப்படியே ஃபுல் ஃபுல்லாக வச்சுக்காங்க. அவ்வளோ வந்துருங்க. மெதுவா அவங்க சூடா இருக்கு. யார் அது?